அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, இந்த 31 நாட்கள்ல உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள், திருப்பங்கள், திருப்பு முனைகள் எல்லாம் நடக்க போகுது, கிரகநிலைகள் என்னென்ன மாதிரியான தாக்கத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போகுதுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மாத துவக்கத்துல விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். இங்க சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்த நிலையில இருக்காங்க. ஆட்சி பெற்ற செவ்வாயோட இணைந்து சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் பெயர்ச்சியாகி தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். அடுத்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல தன்னுடைய ஆட்சி வீடான விருச்சகத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார். டிசம்பர் 7ஆம் தேதி முதல் தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். புதனை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல துலாம் ராசியிலையும் டிசம்பர் 6ஆம் தேதியிலிருந்து விருச்சக ராசியிலையும் டிசம்பர் 28ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையிலையும் சஞ்சாரம் செய்வார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில மாத துவக்கத்துல உச்சபலம் பெற்ற நிலையில வக்கரமா சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார். ஆனா டிசம்பர் 19ஆம் தேதி குரு பகவான் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்வார். டிசம்பர் 21ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் மீன ராசியிலையும் ராகு பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல மாத கிரகங்கள் ரொம்ப பலமா இருக்காங்க. 9, 10, 11ஆம் இடங்கள்ல இருக்காங்க. வருட கிரகங்கள் மட்டும் கொஞ்சம் வீக்கா இருக்காங்க. அதுலயும் குரு மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமா வந்துட்டார். இந்த மாதத்துல கும்பராசி அன்பர்களுக்கு தொழில் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். தொழில் உத்தியோகம் சார்ந்த சிந்தனைகள், மாற்றங்கள் அதிகமா இருக்கும். தொழில் உத்தியோகத்துல ஓரளவுக்கு வளர்ச்சி முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும். உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியா இருந்த தொய்வு நிலை மாறும். சம்பள உயர்வு, பதவி மாற்றம் இதெல்லாம் நல்லாவே கிடைக்கும். உங்க உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். நிறைய பேர் தொழில் உத்தியோகத்தை மாற்றம் பண்ணுவாங்க. புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி புதிய பிஸ்னஸ் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். சின்ன அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க உங்கள் சுயஜாதகத்தில் புத்தி உங்களுக்கு சாதகமா இருக்கா, யோகமா இருக்கா, பிஸ்னஸ் பண்ற நிலை உங்க ஜாதகத்துல இருக்கா, அதையெல்லாம் கொஞ்சம் டீப்பா அனலைஸ் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஜென்மராசிலேயே ராகு, 7ஆம் இடத்துல சனி, இதெல்லாம் கொஞ்சம் மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். சில நேரங்கள்ல தப்பான டிசிஷன் நீங்க முடிவெடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால எதையுமே கிராஸ் செக் பண்ணிட்டு முடிவெடுக்க பாருங்க. கடன் வாங்கி எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. மற்றபடி தொழில் உத்தியோகம் சிறப்பு, வளர்ச்சி, முன்னேற்றம், நல்ல லாபம் காணக்கூடிய அமைப்பு எல்லாமே சிறப்பா இருக்கு. உங்க எண்ணங்கள் ஈடேறும், உங்க ஆசைகள் நிறைவேறும். ரொம்ப நாளா நீங்க பிளான் பண்ண விஷயத்தை இப்ப செயல்படுத்த முடியும். அடுத்து ஆன்மீகம் சார்ந்த விஷயம், தெய்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க அதிகமா ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய கோவில் குளங்களுக்கு சென்று வருவது, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யறது, தான தர்மங்கள் ஏதாவது பண்றதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறது. அதுக்கான சூழ்நிலைகளெல்லாம் இந்த மாதத்துல அற்புதமா இருக்கும். திருமண முயற்சி, திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தாராளமா இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி பண்ணலாம். சாதகமான நிலை உண்டாகும். 7ஆம் அதிபதி 10, 11ஆம் இடங்கள்ல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால திருமண முயற்சிகள்ல பாசிட்டிவான ரிசல்ட் நிச்சயம் கிடைக்கும். முயற்சி பண்ணலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அனுசரித்து விட்டு கொடுத்து போனாலே இந்த மாதத்துல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல சுமூகமான நிலை இருக்கும். வாக்குவாதம் செய்யறதை தவிர்த்துக்க பாருங்க. பேச்சுவார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து இந்த மாதத்துல வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் எல்லாம் தாராளமா கிடைக்கும். 7ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால வாழ்க்கை துணையால லாபம் இருக்கும், அனுகூலம் இருக்கும். பிரிந்தவங்க ஒன்று சேரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்கு. திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த மாதம் சாதகமான பாசிட்டிவான ரிசல்ட் இருக்கும். அடுத்து நண்பர்கள் மற்றும் நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கம் கிடைக்கும். புதிய நண்பர்களால அனுகூலம், ஆதாயம் இருக்கும். முகம் தெரியாத நண்பர்கள் மூலமா, முகம் தெரியாத நபர்கள் மூலமா ஆதாயம் இருக்கும். நட்பு வட்டாரத்துல நண்பர்களோட ஏற்பட்ட குழப்பங்கள், வருத்தங்கள் இது எல்லாம் இப்ப தீரும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் சரியாக்கி திரும்பவும் பிரிந்த நண்பர்கள் ஒன்று கூடுவீங்க. இந்த மாதத்துல 2ஆம் இடத்துல சனி பகவான் நார்மல் மோட்ல இருக்கார். சனி வக்ர நிவர்த்தியானதுனால குடும்ப விஷயங்கள்ல நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. குடும்பத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கண் சம்பந்தமான பிரச்சனைகள் சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா வயதானவர்கள் கண் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. சில நேரங்கள்ல பேச தெரியாம பேசி மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வார்த்தைகள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கணும். ஒவ்வொரு வார்த்தையையும் யோசிச்சு நிதானமா பேசணும். யாருக்கும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்க கூடாது. ஏன்னா வாக்கு கொடுத்தா காப்பாற்ற முடியாம போகலாம். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஏதாவது இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வீடு விட்டு வீடு மாற்றம் பண்றது, இல்ல வேற ஊருக்கு மாற்றம் பண்றது, இந்த மாதிரி ஏதாவது மாற்றங்கள் இருக்கும். குடும்பத்துல ஒரு மாதிரி குழப்ப அமைப்பு தொடர்ச்சியா இருக்க மாதிரி இருக்கும். ஒரு சுமையான நிலை இருக்க மாதிரி இருக்கும். அந்த இடத்துல கொஞ்சம் பார்த்து கவனமா உங்க குடும்பத்தை ஹேண்டில் பண்ண முயற்சி பண்ணுங்க. குருவை பொறுத்த வரைக்கும் முதல் 19 நாட்களுக்கு 6ஆம் இடத்துல இருப்பார். கடன் சுமையில போய் மாட்டிக்காதீங்க. கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இந்த காலகட்டத்துல நீங்க யாருக்காவது கடன் உதவி பண்ணீங்கன்னா அது சீக்கிரமா உங்களுக்கு கிடைக்காது. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கணும். கடன் வாங்குறதா இருந்தாலும் சரி, கடன் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, கவனமா இருந்துக்கோங்க. யார்கிட்டயாவது பணம் வாங்குறீங்கன்னாலும் உடனே கொடுக்கறேன்லாம் டக்குன்னு வாக்கு கொடுத்துறாதீங்க. ஏன்னா சொன்ன நேரத்துக்கு உங்களால பணத்தை திரும்ப கட்ட முடியாம போகலாம். பொருளாதார ரீதியா ஏற்றத்தாழ்வுகள் இந்த மாத முற்பாதியில இருக்கும். முதல் 19 நாட்களுக்கு மட்டும் இருக்கும். 19ஆம் தேதிக்கு பிறகு பொருளாதார ரீதியா அபிவிருத்தி இருக்கும், வளர்ச்சி இருக்கும். ஏன்னா குரு பகவான் பஞ்சமஸ்தானத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செய்வார். இதனால பொருளாதார அபிவிருத்தி நிச்சயமா இருக்கும். ஏற்கனவே கடன் பிரச்சனையில இருக்கீங்கன்னா அதை கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் 19ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கும். ஒரு தெளிவான முடிவெடுக்கிறதுக்கு சாதகமான காலகட்டம் 19ஆம் தேதிக்கு பிறகு. அடுத்து மாணவ மாணவிகளுக்கு சூப்பரான காலகட்டம் இது. பெருசா மைனஸ் எதுவும் இருக்காது. லாபஸ்தானத்துல சூரியன் புதன் இணைவு, புதாதித்ய யோகம் மாத பிற்பாதியில இருக்கும். மாதம் முழுவதுமே படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குளறுபடி பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். இந்த மாதத்துல ஃப்ரெஷ்ஷா சூப்பரா படிப்பீங்க. மைண்டு ரொம்ப ரிலாக்ஸா ஃப்ரெஷ்ஷா வச்சு படிப்பீங்க. படிக்கிறது அப்படியே மனசுல நிற்கும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் ஆர்வம் பிறக்கும். ஆனாலும் 2ஆம் இடத்துல இருக்கும் சனி பகவான் உங்க 4ஆம் இடத்தை படிப்பு ஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால படிப்புல சின்ன சின்ன டிஸ்ட்ராக்ஷன்ஸை சனி பகவான் ஏற்படுத்துவார். கவனச்சிதறலுக்கு ஆளாகாதீங்க. ஆனா 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் ஆக்டிவா இருக்கிறதுனால அதுல சூரியன் புதன் இணைவு மேக்சிமம் இருக்கிறதுனால இந்த மாதத்துல படிப்பு சார்ந்த வகையில மேஜரா எதுவும் ட்ரபிள் இருக்காது. உயர்கல்வி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். படிப்பு சார்ந்த வகையில முக்கிய மாற்றங்கள், முக்கிய முடிவுகள் ஏதாவது எடுக்கணும்னா இந்த காலகட்டத்துல, அதுலயும் குறிப்பா செகண்ட் ஹாஃப்ல மாத பிற்பாதியில நீங்க துணிஞ்சு முடிவெடுக்கலாம். குழப்பங்கள் விலகும், புத்தி தெளிவு பிறக்கும், ஆர்வத்தோட படிப்பை அணுகுவீங்க. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. இருந்தாலும் வயிறு சம்பந்தமான பிரச்சனை, சிலருக்கு வாயு தொந்தரவு ஏற்படலாம். ஒரு சிலருக்கு முகம் சம்பந்தமான பிரச்சனை, கண் சம்பந்தமான பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு முடி கொட்டுற பிரச்சனை அதிகமாகும். தூக்கமின்மை சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். ஆனா பெரிய அளவுல பிரச்சனை எதுவும் இருக்காது. அஷ்டமஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால உடல் ரீதியா கொஞ்சம் சோர்வான அமைப்பு உண்டாகும். சுறுசுறுப்பா இருக்க முடியல, சோர்வா இருக்கேங்கிற மாதிரியான நிலை இருக்கும். அதுக்கு நல்ல ரெமெடின்னு பார்த்தா தினமும் 2 துளசி இலை சாப்பிடலாம், துளசி தீர்த்தம் குடிக்கலாம். புதினா இலைகளை உணவுல அதிகமா சேர்த்துக்கோங்க, மந்தத்தன்மையை விலக்கும். நீங்க எந்த ஏஜ் கேட்டகரியில இருந்தாலும் சரி, டெய்லி காலையில ஒரு 10 நிமிஷம், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுங்க. மனசை உங்க கண்ட்ரோல்ல எடுத்துட்டு வாங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, தான தர்மம் நிறைய பண்ணுங்க. அதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்கும். உங்க ராசி அதிபதி சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். ராசி அதிபதியாவே இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தை பாவ கிரகங்கள் பார்த்தா சோம்பேறித்தனத்தை கொடுக்கும், உடல் சோர்வை கொடுக்கும், நல்ல விஷயங்களை தள்ளி தள்ளி போடுற மாதிரியான நிலையை உண்டாக்கும். இதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு இருக்குன்னா பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸை அதிகப்படுத்துங்க. ஜாகிங் போங்க, வாக்கிங் போங்க, அதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல நீங்களே உங்களை செயல்படுத்திக்கோங்க.
தெய்வ வழிபாடு முடிஞ்சா பண்ணுங்க. ஒரு சிலருக்கு உங்களுக்கு தெய்வ வழிபாட்டுல நம்பிக்கை இல்லைன்னா மெடிடேஷன் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணும்போது உடலும் மனமும் உங்களுக்கு வலிமையா இருக்கும். உடலும் மனமும் பலமா இருந்தா நீங்க யோசிக்கிற விஷயங்களை சிறப்பா செயல்படுத்துவீங்க. உங்க சிந்தனைகள் பாசிட்டிவா இருந்தா உங்க செயல்கள் ஆக்டிவா இருக்கும். உங்க செயல்கள் ஆக்டிவா இருந்தா உங்களால எந்த விஷயத்தையும் எளிதா அடைய முடியும். அடுத்து குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியத்துல சுப செய்திகளை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். 19ஆம் தேதிக்கு பிறகு இன்னுமே சிறப்பாக குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த குழப்பம், குளறுபடிகள் எல்லாம் 19ஆம் தேதிக்கு பிறகு சரியாகும். பிள்ளைகளால ஆதாயம் இருக்கும். பிள்ளைகளுடைய வளர்ச்சி முன்னேற்றம் அபாரமா இருக்கும். பிள்ளைகளுக்கு சுபவிரய செலவுகள் பண்ண வைக்கும். சுபகாரியங்கள் பிள்ளைகளுக்கு செய்ய முடியும். அடுத்து காதல் உறவு சார்ந்த வகையில இருந்த பிரச்சனைகள், குளறுபடிகள் எல்லாம் இப்போ விலகும். ஓவராலா இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பாத சனி ஆக்டிவேட் ஆகுது. குடும்பத்துல சின்ன சின்ன குளறுபடிகள் இருக்கும். குடும்பத்துல ஒரு மாதிரி கவலையான அமைப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு பொருளாதார நெருக்கடி, கடன் சுமை மாத துவக்கத்துல இருக்கும். ஆனா 19ஆம் தேதிக்கு பிறகு எல்லாமே சரியாயிடும். சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.